உங்களுக்கு தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை அநேகர் செய்யும் பாவங்கள்: ஆயத்தமாகாமல் சபைக்கு வருவது, ஜெபிக்காமல் சபைக்கு வருவது, வேதத்தை தியானிக்காமல் சபைக்கு வருவது, தாமதமாக சபைக்கு வருவது, பிறருடன் ஒப்புரவாகாமல் மனக்கசப்புடன் சபைக்கு வருவது, bible இல்லாமல் சபைக்கு வருவது, அரைமனதுடன் சபைக்கு வருவது, ஆராதனைக்கு வராமல் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லுவது. சபைக்குள் செய்யும் பாவம்: தேவனை துதிக்காமல் ஆராதிக்காமல் மௌனமாக இருப்பது, ஆராதனை நேரத்தில் அங்கும் இங்கும் வேடிக்கை பார்ப்பது, பிரசங்க வேளையில் மொபைல் போனை பார்த்து கொண்டிருப்பது, பிரசங்க வேளையில் தூங்குவது, பிரசங்கத்தில் குறை கண்டுபிடிப்பது, வசனத்தை சந்தேகப்படுவது, வசனத்திற்கு தன்னை ஒப்பு கொடுக்காதது, வீட்டுக்கு போகும்போது செய்யும் பாவம், பிரசங்கத்தை கேலி செய்து பிறருடன் பேசுவது, தங்கள் பிரச்சனைகளையே பெரிதாக பேசி பிரசங்கியார் சொல்லுவதெல்லாம் சாத்தியம் இல்லை என்று சொல்லுவது, ஆராதனை நடத்தியவர்கள், பாடல் குழுவினர், இசை வாசிப்போர் இவர்களை பற்றி கேலி கிண்டல் குறை சொல்லுவது, தன்னை காத்துக்கொள்வதற்காக ஊழியத்தை குறை சொல்லுவது, ஊழியத்திற்கு வருபவர்களையும் கெடுத்து வரவிடாமல் குழப்புவது, சபை சபை ஊழியர்கள் முன்பு போல் இல்லை என்று கூறி தன்னை நீதிமானாக காட்டுவது, வீட்டில் அமர்ந்து பிள்ளைகள் மத்தியில் சபையை குறை சொல்லுவது. இப்படிப்பட்டவர்களின் பிள்ளைகள் பின்னாட்களில் சபைக்கும் ஊழியர்களுக்கும் அடங்காதவர்களாகவும் தாய் தகப்பன்மார்களுக்கு கீழ்ப்படியாதவர்களாகவும் வளருவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஐயோ, ஞாயிற்றுக்கிழமையே இவ்வளவு பாவம் என்றால் மற்ற நாட்களில் சொல்லவா வேண்டும்? சில நிமிடங்கள் சிந்தியுங்கள். பல காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துவார்.